நம்ம காமு மாமா பார்வதிக்காவை பார்த்துட்டு நானும் இங்க வந்து உங்க கூட படுத்துக்கிட்டுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு பார்வதிக்கா சிரிச்சுக்கிட்டே போயிட்டு கமருதீனோட இடுப்பை கிள்ளிட்டு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை,
எனக்கு பிரச்சனை
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நேத்து இங்க வந்து நீ படுத்துட்டு இருந்தியல்ல, அப்ப இவர் யாரு, உன்னோட பெட்மெட்டா இல்ல பெட்மேட்டா அப்படின்னு
நீங்க கொஞ்ச நேரம் நீங்க கொஞ்ச நேரம் இவர் தான் உங்க பெட்மேட்டா?
யாரோ கேட்டிருக்காங்க. அவங்க யாருன்னு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க அப்படி கேட்டது மட்டும்தான் பிரச்சனையா இருக்குது இவங்களுக்கு.
எனக்கு பிரச்சனை.
என்ன மக்களே, கமருதீன் அந்த பக்கம் அரோராவை அப்பப்ப அங்கங்க அப்படி அப்படி பேசுறதும், இந்த பக்கம் விஜே பார்வதியை வச்சுக்கிட்டு இங்கிங்க இப்ப இப்போ இப்படி இப்படி பேசுறதும் என்னதான் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காருன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு காமு மாமா இந்த பக்கம் விஜே பார்வதியும் இந்த பக்கம் நம்ம அரோராவையும் வச்சுக்கிட்டு two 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 I love you too மச்சி I love you two அப்படின்னு நம்ம சேதன சாங்க பாடாம விடமாட்டாரோ அப்படின்னு தோணுது. ஒன் செகண்ட் நினைச்சு பாருங்க, பிக் பாஸ் வீட்டுல ரெண்டு பேர்த்தையும் வச்சுக்கிட்டு அவர் ஒரு டூயட் சாங் பாடுனா அடடடடடா அவங்களோட ஆடியன்ஸ்க்கெல்லாம் எப்படி இருக்கும். சரி ஓகே, இவரு ஒரு பக்கம் இப்படியெல்லாம் இவங்க ரெண்டு பேர்த்த வச்சு ட்ரை பண்ணிருக்காரு. ஆனா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளார ஐம்பது நாளை தாண்டி இவங்களை வச்சுக்கிட்டு ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நேத்து லைவ்ல பிக் பாஸ் ஒரு விஷயத்த ட்ரை பண்றாரு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு வாரம் முழுவதும் சிங்கிளா விளையாடுங்க சிங்கிளா விளையாடுங்கன்னு நான் கத்தி கத்தி நான் சலிச்சு போயிட்டேன். வார கடைசியில விஜய் சேதுபதி வந்து நீங்க எல்லாருமே சிங்கிளா விளையாடுங்க அப்படின்னு சொல்லி அவரும் கத்தி கத்தி ஓஞ்சு போயிட்டாரு. சோ நாங்க ரெண்டு பேரும் சொல்லி நீங்க கேக்குற மாதிரி தெரியல, உங்க வீட்டுல இருக்கிற உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆர் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாவாவது கேட்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு லைவ் ஸ்ட்ரீம்ல நேத்து வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கண்டஸ்டனோட ஃபேமிலியில இருந்து ஒரு மெம்பரா இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும் யாரோ ஒருத்தரை வீடியோ கால்ல பேச வச்சு அவங்களோட கேம் எப்படி விளையாட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்களாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சீக்வன்சியை ட்ரை பண்ணாரு இல்லையா. அது ஒவ்வொருத்தருக்கும் பொருந்துச்சோ இல்லையோ தெரியல, ஆனா நம்ம கமருதீன் மாமுக்கு பொருந்தவே இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். ஓகே, என்ன நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கமருதீனோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு நீ வெளியில பயங்கரமா என்னென்னமோ பேசிட்டு போயிட்ட, உள்ள போயிட்டு ஒண்ணுமே பண்ணல, நீ ரெண்டு பேர்த்து கூட சேர்ந்து கேம் ஆடுறதை விட்டுட்டு தயவு செஞ்சு சிங்கிளா விளையாடுறா மச்சா அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. பாவம் அந்த ஃப்ரெண்டு சொன்ன வேலை நடந்துதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம கமருதீன் செய்வாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம சொல்லிட்டு வந்த எல்லா டாபிக்குமே ஒரு ஃப்ரெண்டு சொல்லி முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் இவர் ரெண்டு பேர்த்துக்கிட்டே ஆடின கேமை தான் நம்ம இப்ப இந்த வீடியோல எல்லாம் நிறைய பார்த்துட்டு இருந்தோம். ஸோ கமருதீன் திருந்துவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு அதுக்கான வாய்ப்புகள் இல்லை மக்களே.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க சொல்லுங்க, பிக் பாஸ் வீட்டுல சிங்கிளா விளையாடுங்க, அவங்கவுங்க கேம் அவங்கவுங்க விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஒரு பக்கம் கதறிட்டு இருக்க, சேதன் ஒரு பக்கம் கதறிட்டு இருக்க, இவங்க யாருமே சொல்றதை காதுல போட்டுக்காம, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியும் சொல்றதை காதுல போட்டுக்காம ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலா பர்ஃபார்ம் பண்ணுங்கடா அப்படின்னு கேட்டா ஏதேதோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க சொல்லுங்க மக்களே, பிக் பாஸ் வீட்டுல ஐம்பது நாட்களை தாண்டி இண்டிவிஜுவல் அப்படிங்கிறதும் கேம் அப்படிங்கிறதும் என்னன்னே தெரியாம விளையாண்டுட்டு இருக்கிற இவங்க திருந்தவே வாய்ப்பு இல்லை ப்ரோ அப்படின்னு நீங்க நினைக்கிற எல்லாத்தையும் கமெண்ட்ல தட்டி விடுங்க மக்களே. சோ அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க லைக் பண்ணுவோம், கமெண்ட் பண்ணுவோம், மறந்துடுறீங்க மக்களே. இந்த செகண்ட் கமெண்ட் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்ண காத்திருக்கிற பிக் பாஸ் பத்தின லைவ் அப்டேட்ல அடுத்தடுத்த வீடியோல சந்திக்கலாம். வாய் மக்களே.